மீட்டர் வெடிச்சு எவ்வளோ? ஐயோ சார்.
செக் பண்ணாமலே சொல்றேன், உனக்கு மேல துளி கூட லவ் இருக்காது.
உனக்குள்ள இருக்கிற காதல நீ யாருக்காவது கொடுத்தானே ஆகணும்.
எனக்கு டுவெல் ஹவர்ஸ் டைம். நீ டுவெல் ஹவர்ஸ்க்குள்ள நான் உன்னை லவ் பண்ணிடுவேனா?
I love you, I love you.
அதை தவிர உனக்கு என்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையாடா?
I love you so much.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இந்த மிஷினை வச்சு லவ் இருக்கா இல்லைன்னு செக் பண்ணுவேன், அதை நாங்க நம்பணும்.
பேச வரும்போது நீங்கள் சொல்லி சொல்லி அது வந்து ஒரு பாட்டோட வரியாக வந்து மனசில் வந்துடுச்சு. உண்மையாக Heartley Battery இப்போ இனிமேல் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப புதுமையான நிகழ்ச்சியாக இருக்குது. நான் தான் வெப் சீரிஸில் வந்து அதுக்கான ஒரு பிரீமியர் வச்சு கலந்துக்கிற நிகழ்ச்சியில் முதல் முறையாக நாங்கள் கலந்துக்கிட்டோம் திரைப்படத்துறையிலேருந்து. அது சரண்யா என்னை கூப்பிட்டாங்க. சரண்யா அண்ணா நீங்கள் அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரணுமா? எனக்கு தெரியாது, எந்த நிகழ்ச்சின்னு கூட எனக்கு தெரியாது. சரி, சரண்யா வந்து உண்மையாக தானு சார் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சகோதரி வந்து வந்து எந்த உதவினாலும் எந்த வேலைனாலும் அது இரவானாலும்
பெரிய உறவு, சினிமாவில் கிடைச்ச ஒரு பெரிய உறவு ஜெமினி ஃபிலிம்ஸ். ஜெமினி ஃபிலிம்ஸ் மூலியமா எனக்கு கிடைச்ச ஒரு முக்கிய முக்கியமான ஒரு குடும்பம். எனக்கு இந்த நான் கோயம்புத்தூர்லேருந்து எதுவுமே இல்லாமல் இங்கே சென்னைக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் சுயமாக ஆரம்பித்தப்போ எனக்கு இங்கே சென்னையில் வந்து கிடைச்ச முதல் உறவு நான் எங்கள் அப்பாவாக பார்க்கறது தானு சார் தான். எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் எனக்கு நான் மனசார சாமிக்கு நினைக்கிறேனோ இல்லையோ, தானு சாரை மனசில் நினச்சிட்டு அவங்க வாசலில் போய் நின்னேன்னா அந்த காரியம் கரெக்டாக நடக்கும். இன்றைக்குமே எங்கள் குடும்பத்தையும் என்னையும் வழி நடத்திட்டு இருக்கிறது தானு சார் தான். ரொம்ப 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 நன்றி சார். உங்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கி திரைக்குடும்பத்தில் இவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு சொந்தங்கள் எனக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னா அங்கேருந்து நான் ஆரம்பித்த பயணம் தான். துப்பாக்கிங்கிற ஒரு படத்து மூலியமா எனக்கு தானு சார் அறிமுகமாகறாரு. அந்த படத்தில் என்னுடைய விளம்பர வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு நீ இதெல்லாம் பண்ணுமான்னு சொல்லி என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தாரு. அந்த பொறுப்புலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு நான் நின்றுட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் என்னை வந்துட்டு எண்ணத்தாலும் செயலாலும் வழிநடத்திட்டு இருக்காரு. மிகப்பெரிய நன்றி சார் உங்களுக்கு. அடுத்தபடியாக இங்கே இருக்கக்கூடியவங்க.
பகலானாலும் ஒரு ஆண்மகன் போல இருந்து அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமையான தோழமையான ஒரு பெண் அவங்க. அதனால சரி வந்துடுறாங்க அண்ணன். இப்போ வந்தவொடனே கூட வந்து வேற ஒரு ஒர்க் இருந்தது. அண்ணா நீங்கள் அஞ்சு மணிக்கு வந்து அஞ்சரை மணிக்கு போயிடலாங்கன்னு சொன்னாங்க. அண்ணன் தானு சார் வராரு, நீங்கள் அஞ்சு மணிக்கு வாங்க, அஞ்சரை மணிக்கு போயிடலாம். ஆனால் கடைசியாக எங்களை வந்து யார்டு வண்டியில் கடைசி கண்டக்டர் வண்டி மாதிரி கடைசியாக உட்கார வச்சு இருந்தாலும் சரி வந்த பிறகு வந்து என்ன வேற அவங்க அனுப்பும்போது தான் வர்ற வர வர்ற வரைக்கும் தான் எங்கள் விருப்பம், அனுப்புறது அவங்க விருப்பம். அதனால நன்றி, சிறப்பாக இருந்தது நிகழ்ச்சி உண்மையாகவே.
பார்த்தீங்கன்னா I think the hero and heroine have lived that character. நிஜமாவே ஃபென்டாஸ்டிக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த விஷுவல்ஸை பார்க்கும்போது, அந்த எஸ்பெஷலி அந்த ஸ்மோக் இது பண்ணிட்டு போகிற அந்த சீனில் வந்து ஒரு சின்ன கூஸ் பம்ப் வந்தது. உடனே டிசைட் பண்ணோம், இது வந்து நம்ம வந்து we have to activate this project அப்படின்னு.
நீ இப்பொழுது உன் கண்களை திறக்கலாம். நீ பயப்படும் அளவிற்கு உன் கண்முன் எதுவும் இல்லை.